ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐப்பசி மாத பலன்களை பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் நால்வரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சைதை ராஜா அவர்களும் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் என்னென்னங்கிறத பற்றி நம்முடைய KS Iyengar அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அதாவது ஐப்பசி மாதம் அப்படின்றது வந்து திருமணங்கள் நிறைந்த மாதம், எல்லா விதமான ஒரு ஏற்றமான மாதம். சூரிய பகவான் துலா ராசியில் போகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். நீச்சப்படக்கூடிய நாளாக, சூரியனுக்கு நீச்சம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும், சுக்கிர பகவான் அஞ்சாவனமான சிம்மத்திலையும், கன்னியில வந்து கேது பகவான், துலாத்துல வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடிய கிரக சாரங்கள் பெயர்ச்சிகள் என்னென்ன, பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியனை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பலன்கள் சொல்கிறோம், சௌரமானம் அப்படின்ற வகையில் சொல்கிறோம். இதனால் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் சூரிய பகவான் 18ஆம் தேதி கார்த்தால உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதத்திற்கு, அதாவது துலாத்திற்கு சூரிய பகவானும், சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிறது வந்து தமிழ் 6ஆம் தேதி 23ஆம் தேதி, அதாவது 23/10/2023 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் மகரத்திலேயே தான் இருக்கார், மகரத்திலேயே இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வர நீச்சப்பட்டு போறார் அந்த இடத்துல. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தேன்னா புத பகவான் பெயர்ச்சியாரர், விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாரர். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத பெயர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன? ஐப்பசி மாசம்னாலே கொண்டாட்டமான மாதம், எல்லா விதமான விசேஷங்களும் வரக்கூடிய மாதம். அதனால வந்து இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன கொண்டாட்டங்கள் வருது, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இந்த மாதம் வந்தாச்சு. போன மாதம் புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இது இறைவனுக்குரிய மாதமாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்றது சுபகாரியங்கள் நிகழக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் தொடங்கி அஞ்சாவது நாளே 23/10/2023 சரஸ்வதிக்கு உகந்த பூஜையும் ஆயுத பூஜையும். அதுக்கு அடுத்த நாள் 24/10/2023 23 விஜயதசமி. விஜயதசமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு வித்யாரம்பம் நாள். வித்யாரம்பம்னா குழந்தைகளுக்கு புது கல்வி தொடங்கக்கூடிய நாள், பிறந்த குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் மாறக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 28/10/2023 மகா விசேஷமான நாள். என்ன அப்படின்னாக்க மகாராஜா ராஜராஜ சோழனுடைய மகா சதய திருவிழா அப்படின்றத தொடங்கக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க மகா அன்னாபிஷேகம் தொடங்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாஸ்து நாளும் அன்றைக்கி தான் இருக்குது. பொறுத்தவரைக்கு வாஸ்து நாளில் ஆரம்பிக்கும்பொழுது எந்த தடங்களும் தாமதமும் வராது. சரி சாமி, அதில் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னாக்கா காலையில் 6:55 மத்தியானம் காலையில் 8:25 வரையிலும் வாஸ்து நாள். அப்போ இந்த நாளில் தொடங்கக்கூடிய கட்டடங்கள் நல்லபடியாக இருக்குமா? சந்தபடியாகவே இருக்கும். இதே 28/10 இன்னொரு விசேஷம் வருது, சந்திர கிரகணம் வருது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சந்திர கிரகணம் நமக்கு இந்தியாவுக்கு தெரியாது. அதனால் அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது தீப ஒளி திருநாள், புத்தாடை உடுத்தக்கூடிய நாள். அது வருது 12/11/2023 தீப ஒளி திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/11/2023 இன்னைக்கு பார்த்தோம்னாக்க மகா விசேஷமான நாள். இதில் வர ஐப்பசியில் வர அமாவாசை தினம். அதை தவிர எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான கந்த சஷ்டி ஆரம்ப தினம். இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்றதும் பார்த்தோம்னாக்க 13/11/2023. அப்போ எல்லாமே கூடி வர நாள். அப்போ இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஐப்பசி மாத பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். காலபுருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசி ஆகிறது கன்னியா ராசி. கன்னியா ராசியுடைய அதிபதி புத பகவான். நம்ம புத பகவானை எப்போதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க அனலைசிங் கிரகம். அனலைசிங் அப்படின்னாக்க வருமுன் கணிப்பது அனலைசிங். அப்போ ராசியாதிபதியான புத பகவான் 15 நாள் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கார். சற்றேறக்குறைய அடுத்த 15 நாள் உங்கள் மூணாவது வீட்டில் இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷம். சரி, அடுத்தது ராசியிலேயே கேது இருக்கார். ஆரம்பிச்சிருச்சுரா சிக்கல், கண்டிப்பாக சிக்கலாக சிக்கல். கேதுவை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க நுண்ணிய கிருமிகளை பரப்பக்கூடிய கிரகம் அப்படிம்போம். இதை பற்றி நம்ம 2019லேயே பார்த்துருக்குறோம். தனூரில் கேது பகவான் இருக்கும்போது நுண்ணிய கிருமியான கொரோனா வியாதி வந்த காலகட்டங்கள். அப்போ அதே போல் இப்போ கேது இருக்கிறது உங்களுடைய ராசியில் இருக்கார். ராசிநாதன் உங்களுக்கு ராசிக்கு 2லையும் 3லையும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்கள் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணுமா? கண்டிப்பாக எச்சரிக்கையோடு இருக்கணும். என்ன கேட்டிங்கன்னாக்க அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ் அட்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, அடுத்தது 4ஆம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். 4ஆம் இடத்து அதிபதி அப்படின்றது குரு. அந்த குருவும் போய் 8ல் மாட்டிக்கிட்டார். அப்போ சிக்கல், அடுத்த சிக்கல் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய மாத்ரு தாயாருக்கும் சிக்கல்கள் ஆரம்பக்கூடிய காலகட்டங்கள். சரி, அடுத்தது 9ஆம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானாதிபதி அங்காரகன் 2ஆம் இடத்துல இருக்கார். தகப்பன் கிரகமான சூரியன் நீச்ச நிலையை அடைஞ்சிருக்கிறாரு. தகப்பனுக்கும் உடல் நலத்தில் தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஐப்பசி மாதம் கன்னியா ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாக, எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமே. எச்சரிக்கையாக இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். என்ன சாமி ஆரம்பமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்றீங்களே, ஏதாவது ஒரு நல்லது இருக்கா? இருக்குது, கவலையப்படாதீங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியான சனி பகவான் இருக்கார். இதுவரை குலதெய்வத்தை கண்டு தொழாதவங்க குலதெய்வத்தை கண்டு தொழுதால் வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் குலதெய்வம் அருள் கிடைச்சாச்சுன்னா விலகிருமா? விலகிடும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு பண்ணினா வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி, இதுக்கு அடுத்தது இந்த மாதத்தில் மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். அப்போ இந்த மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது நம்ம குரு பகவானை, ராகு கேதுவை, சனி பகவானை, இவங்களுடைய பார்வைகள் இந்த மாதத்தில் கன்னியா ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்ம சைதை ராஜா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப சரியாக விளக்கமாகவும் சொன்னீங்க, அற்புதமாக சொன்னீங்க. இப்போது இந்த கன்னி ராசி பொறுத்தவரையிலையும் இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். 3ஆம் இடம் அது முக்கால் சுபம்னு சொல்லலாம், அதுவும் ஓகே தான், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ ராசிநாதன் அதாவது நல்ல நிலையில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூரியன் செவ்வாய் புதன் இணைவு அப்படின்னும் பொழுது புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதில் குறிப்பாக அந்த ஆரம்ப கல்வி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் குரு பார்வையில் இருக்கிறதால அதுவும் உயர்கல்வியும் மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாடு 5ஆம் இடம் வெளிநாட்டு உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, சனி பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறதால வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உடையவன் 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். மேற்கொண்டு இன்னும் விவரமாக ஆஸ்ட்ரோ KS AS Iyengar விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறார். அதாவது தனஸ்தானத்தில் தனகாரகன் பார்வைப்படுறது பெரிய ஏற்றம்.
இதன் மூலியமாக பார்த்தீர்களானால் பண வரவுக்கு பஞ்சமில்லை. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான், கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான், கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் தடைகள் சிறிது இருக்கும். இருந்தாலும் தடைகள் இருந்த பொழுதிலும் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல மறைந்த இடத்துல போய் குரு பகவான் இருக்கார். மறைந்த இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தில் நிறைய நல்ல ஒரு பெரிய அபரிமிதமான யோகத்தை கொடுப்பார். அதனால் 12ஆம் இடம் அதிகமாக சுகப்படுறது. அதாவது குருவும் சுக்கிர பகவானும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் 9ஆம் அதிபதி, அவரே வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வெளிநாட்டினுடைய அந்நிய செலவாணி உங்களுக்கு வந்தே தீரும். வெளிநாட்டினுடைய பணத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக எடுத்து ஆளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த கன்னிராசிக்காரர்களில் அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கவங்க, அனலிட்டிக்கல் ப்ரொஃபஷனில் இருப்பவங்க, அந்த மேத்ஸ் சம்மந்தப்பட்ட சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் இருக்கவங்க, பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் எழுதக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றமான காலம். எதனால் அக்கௌண்ட்ஸ் எழுதுறவங்களுக்கு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்கிறேன்னா, 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் வந்திருக்கு அப்படின்னு ஐயா சொன்னார் இல்லையா? அதனால் புத ஆதித்ய யோகம் வரும்பொழுதெல்லாம் வந்து அக்கௌண்ட்ஸ் மேத்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இப்போ சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். இதன் மூலியமாக என்ன இருக்குது அப்படின்னா, ராகு பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் ராகு பகவான் குருவினுடைய வேலையை செய்ய வேண்டும். ஏன்னா இருக்கிற இடத்த வச்சு பண்ண வேண்டும். அப்படி இருக்கிறவருடைய காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வெளிமாநிலம், வெளிநாடு, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டாருடைய சம்பந்தம் நிச்சயமாக வரும். வெளி மதத்தினர், வெளி சமூகத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையப்போகிறது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, 3 8 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் மறைஞ்சு போயிடுறார். புத பகவானே 3ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். அதை தவிர வந்து உங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். உங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 2ஆம் இடமும் 3ஆம் இடத்துலையும் போகிறதுனால 10ஆம் அதிபதி வந்து புத பகவான்றதுனாலையும் அவர் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பண்ணுவார், அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்றத வந்து ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விவரமாக விளக்கமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது சனி பகவான் இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் இதுவரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். அப்போ 5ஆம் இடத்துல வக்ரகதியில் அவருடைய சொந்த வீட்டிலே இருந்தாலும் வக்ரகதியாக இருந்த நேரத்தில் வந்து அவர் வந்து பெரிய பலன்களை கொடுத்துட முடியாது. இப்போ அவர் வந்து இந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். வக்கர நிவர்த்தி ஆனாலும் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ அங்கே இருந்தாலும் கூட செவ்வாயோட பார்வை நாலாம் பார்வையாக அவருக்கு விழுகிறது. அந்த செவ்வாயோட பார்வை விழுகிற காரணத்தினால, ஏன்னா இந்த செவ்வாய் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து 3க்கும் 8க்கும் அதிபதி. அப்போ இந்த 3க்கும் 8க்கும் அதிபதியாகிய செவ்வாய் வந்து அவரை பார்க்கறதுனால திடீர் பண வரவுகள் வரும். அதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ வந்து இது வரைக்கும் குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். இதுவரைக்கும் நல்லா இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் ஐயா வந்து ஏற்கனவே சொன்னார்னு நினைக்கிறேன், அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்புங்கிறது. அதுவும் இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் எல்லாமே நன்மையாக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மாதம் வந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அது போக சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 28/10/2023 அன்னைக்கு வந்து சனிக்கிழமை. அதுக்கப்புறம் 29/10/2023 ஞாயிற்றுக்கிழமை, இல்லை திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் இல்லை சனி ஞாயிறு, திங்கக்கிழமைங்கிறது 30/10/2023 பகல் 12:30 வரைக்கும் இந்த 2.5 நாட்களை வந்து நீங்கள் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறதுனால தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய காலகட்டம். அப்படி தவிர்க்க முடியாது, அவசியம் போகணும் அப்படின்னு போகணும், இல்லை அவசியமாக செஞ்சு தான் ஆகணும் புதிய காரியங்களை அப்படிங்கிற போது சில பரிகாரங்கள் இருக்கிறது. அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னங்கிறது அருகாமையில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணிக்க வேண்டியது. இந்த மாதம் உங்களுடைய கிரகத்தினுடைய தன்மையினால் என்ன பாதிப்புகள் வரும், அதனால் என்ன பரிகாரங்கள் செய்தால் நன்மையாக மாறும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய சைதை ராஜா ஐயா சொல்லுவாங்க.
ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. அதாவது ராசியில் கேது இருக்குது, இருக்கிற இடத்த சுருக்குவார். 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய அமைப்பையும் தருவார். எல்லோரும் ஃப்ரெண்டு கூட எதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலையை தருவார். இதெல்லாம் இருந்து அவாய்ட் பண்ணுறது அப்படின்னாக்கா ராகு கேது பிரீத்தி பண்ணுங்கள். ராகு பகவானுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் கேதுவுக்கு பிள்ளையாரை நீங்கள் ஸ்லோகம் சொல்லுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி இதில் கேது வந்து இப்போ புதனுடைய வீட்டில் இருக்கிறதால கல்வி சார்ந்த நிலைகள் இருக்கிறவங்களுக்கு ஹயக்ரீவரை வழிபாடு பண்ண பண்ண இன்னும் சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு இன்னும் சில விவரங்களை ஆஸ்ட்ரோ KS Iyengar ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்களேனா இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ராசிநாதன் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்க போகிறார். பேச்சில் நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போய் வக்கர நிவர்த்தியும் அடையிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் படுறதுனால கண்டிப்பாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பை அவர்கள் வந்து மூலதனமாக வச்சு அதில் ஒரு ஏற்றம் காணக்கூடிய காலகட்டமாக அவர்களுக்கும் அமையும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவர்களுக்கு ஃபேவரபுளாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவானே வந்துடுறார். எப்போ அப்படின்னா 1ஆம் தேதி 1/11 அன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே வரார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரையிலும் 2, 9 அதிபதின்றதுனால ஒரு நல்ல யோகர் அப்படின்னே சொல்லலாம். அதனால் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உடல் நிலையில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு நீங்கள் வந்து வீடு வாகனம் விற்கக்கூடிய, வீடு நிலம் விற்கக்கூடிய விஷயங்களில் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விற்கலாம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் செவ்வாயும் பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீர்களேனால் இந்த புதனுடைய ராசியான கன்னியா ராசி பொதுவாகவே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, கலைத்துறையில் வந்து பேக்கில் இது கிராஃபிக்ஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஆடிட்டர்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி குழு சொல்லுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.